அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்காக நம்ம பிரார்த்தனைகள் முன்வைக்கும் போதும் வழிபாடு செய்யும் போதும் பரிகாரங்கள் செய்யும் போதும் கண்டிப்பாக வந்து அது கை மேலே பலன் கொடுக்கும். இன்றைய நாளில் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் பதினெட்டாம் தேதி, ஆனி மாதத்தின் நான்காம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம பெருமாள் வழிபாடு செய்வது, புதன் பகவான் வழிபாடு செய்கிறதெல்லாம் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் இன்று நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியானதும் இருக்குதுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது இன்று காலை பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போதே நமக்கு தொடங்கிடுச்சு. இது நாளை காலை எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் காலபைரவர் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் இன்று மாலை அஞ்சு மணிக்கு மேலே வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்ததுங்கும் போது அங்கே போனீங்கன்னா அங்கே விமரிசையாக வந்து அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே வந்து நடக்கும். நீங்களும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். மேலும் கிரக தோஷங்களால் இப்போ ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் கூட காலபைரவருடைய உடலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னிரெண்டு ராசிகளும் இருக்கிறதுனால எந்தவித கிரக பாதிப்பு இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்துட்டு நீக்கிடுவாருன்னு சொல்லலாம். மேலும் கண்களை மூடி மனதார பைரவா அப்படின்னு அழைச்சிங்கனாவே ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து அவர் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னே சொல்லலாம். இந்த அஷ்டமி திதியானது புதன்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னொரு சிறப்பும் இருக்குது. இப்போ குழந்தைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, மேலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மார்க் வாங்கினா தான் அவங்க ஒரு முக்கியமான ஒரு காலேஜில் வந்துட்டு அவங்களுக்கு சீட் கிடைக்கும், இல்லை அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு உபயோகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து படிப்பு சரியாக வரமாட்டேங்குது, மார்க் எடுக்கிறதுல தடையாகுது, ஞாபக மறதி ஆகுது அப்படிங்கும்போது இன்றைக்கி கல்விக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால கல்வி வந்து நல்லா சிறக்கணும்னு சொல்லி நீங்கள் காலபைரவர் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏற்கனவே இந்த விசேஷமான நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் மூணு வீடியோக்கள் வந்து இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு மிளகையும் கொஞ்சம் கல்லுப்பையும் வச்சு சொல்லியிருப்பேன். அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம். உங்கள் வாழ்க்கையில் எட்டாயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே வந்துட்டு நீக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகுகால வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா சகல விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால ராகு காலங்கிறது மதியம் பன்னிரெண்டு மணியிலேருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள நேரம். அந்த ஒன்றரை மணி நேரத்தில் நான் ஒன்று வந்து சொல்லி கொடுத்துருப்பேன், ஒரு சுவிட்ச் வேர்டு. அதை வந்துட்டு நீங்கள் எழுதுவதன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். டைம் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அந்த நேரத்தில் அந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் எழுதி அதுக்கு கீழே வந்து எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுதின அந்த கஷ்டம் எல்லாமே தவிடு பொடியாகும். அடுத்ததாக இது போல் எழுத முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அதாவது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், எங்களால் இப்படி உட்காந்து தனியாக எழுதிட்டுருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்காக இதே டைமில், அதாவது பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்கிட்டே உள்ள நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை குறித்தும் சொல்லியிருப்பேன். அதை வந்துட்டு நீங்கள் இருபத்தி ஏழு முறை, நூற்றி எட்டு முறைன்னு எத்தனை முறை வேணுமானாலும் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் எட்டு முறையாவது சொல்கிறது சிறப்பு. மேலும் அந்த சுவிட்ச் வேர்டை எந்த மாதிரி சொல்லணும் என்பது குறித்தும் தெளிவாக வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த மூணு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு பரிகாரம்னு போட்டால் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஏன் இப்படி நாலு அஞ்சுன்ட்டு கொடுக்குறீங்க, உங்களை போலவே இன்னும் நிறைய சேனல்ஸில் இந்த மாதிரி வருது அப்படிங்கிறீங்க. அதாவது ஒரே ஒரு பரிகாரம் போட்டால் அந்த பரிகாரத்தை மட்டுமே எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து அது செய்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சில பேருக்கு நான் சொல்கிற பொருள் வந்து கிடைக்காது, இல்லைன்னா செய்ய முடியாத சூழ்நிலையில் கூட இருப்பாங்க. அதனால் ஆப்ஷன்ஸ் என்னென்னவெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் சொன்னவங்கும்போது நீங்கள் அதில் ஏதாவது ஒன்றையாவது செலக்ட் பண்ணி பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். அதனால் எல்லா பரிகாரத்தையும் பாருங்கள். அதில் உங்களுக்கு எது வந்து சிம்பிளாக தெரியுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி செய்யுங்க. எல்லாமே செய்யுங்கன்னு சொல்லி நான் இங்கே இங்கே ஃபோர்ஸ் பண்ணல. சரி, இப்போ நான் சொல்கிறதும் இந்த கஷ்டம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே முன்னாடி மூணு போட்டிருந்தேன் இல்லையா, அதுவும் வந்து கஷ்டங்கள் நீங்குவதற்கு தான். நீங்கள் அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு இது சிம்பிளாக பட்டுச்சுன்னா நீங்கள் இதையும் செய்யுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது செய்யுங்க. இன்றைக்கி நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுனால ஏதாவது ஒன்றையாவது செஞ்சு பாருங்கள். அது உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சாவியாக கூட இருக்கும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கன்னாலும் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு கருமிளகு வந்து தேவைப்படுது. மிளகு இல்லாத ஒரு தேய்பிறை அஷ்டமி பரிகாரம் இருக்க முடியுமா சொல்லுங்கள்? ஏன்னா இந்த மிளகுக்கு வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை மட்டும் கிடையாது, எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுவும் தேய்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம மிளகு வச்சு ஏற்றக்கூடிய தீபமாகட்டும், பரி மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்களாகட்டும் நமக்கு அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். அதனால தான் ஒவ்வொரு பரிகாரத்துலேயும் இந்த மிளகை நான் எப்படியாவது வந்து யூஸ் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இதுக்கு ஏன் நம்ம நாலு மிளகு எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான்கு திசைகள்லேருந்தும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு நீங்கணும், எதிரி தொல்லை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான். மேலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆணி மாதத்தின் நான்காம் தேதி. இந்த நாலுங்கிற எண் பார்த்திங்கன்னா ராகுவுக்கு உரியது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேய்பிறை அஷ்டமி நாளில் இந்த ராகு அப்படிங்கிறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து உண்டு. அதனால தான் இந்த இடத்துல நம்ம அவரையும் குளிர்விக்கும் விதமாக நம்ம நாலுங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து எடுத்துக்கிறோம். உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த நாலு மிளகையும் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாய்ப்பகுதியை இந்த மிளகு கிட்ட கொண்டு போயிட்டு எல்லா விதமான கஷ்டங்களையும் நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை கஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான கஷ்டங்களும் என்னை விட்டு நீங்கணும்னு சொல்லி உங்களுடைய மனசு விட்டு எல்லாத்தையுமே இதுக்கிட்ட சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த மிளகை நீங்கள் எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டீங்கனாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வெளியில் எங்கேயாவது வாசல் மாதிரி இருந்ததுன்னா அங்கே வந்து நின்றுக்கிட்டாலும் சரி, உங்களுடைய இடது கையில் இதை வச்சுட்டு கிழக்கு பக்கம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு பதினோரு முறை வந்து சுற்றுங்க. வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு பதினோரு முறை வந்து சுற்றுங்க. அதாவது கிளாக் வைஸில் லெவன் டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் லெவன் டைம்ஸ் இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு இப்போ இந்த மிளகை திசைக்கு ஒன்றா நீங்கள் தூக்கி போடணும். உங்களுடைய முன்பகுதியில் ஒன்று, பின்பகுதியில் ஒன்று, உங்களுடைய லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று, அதாவது திசைக்கு ஒன்றா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு நாலு திசைக்கும் ஒன்று ஒன்றா நீங்கள் தூக்கி போட்டுறணும். அதன் பிறகு வீட்டுக்குள்ளார வந்துட்டு உங்களுடைய தலையில் ஒரு மூணு சொட்டு தண்ணி தெளிச்சுக்கோங்க. முகம் கை கால் வந்து கழுவிக்கோங்க. இப்போ மொட்டை மாடியில் நின்று செய்கிறவங்க எங்களுடைய மொட்டை மாடியிலே தான் இந்த மிளகு இருக்கும் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எப்பவும் போல் அதை நீங்கள் மொட்டை மாடி க்ளீன் பண்ணுற அன்றைக்கி கூட்டி தள்ளிட்டீங்க அப்படின்னாவே போதும். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நான்கு ரோடுகள் சந்திக்கும் இடத்துல நின்று கூட நம்ம இதை வந்து செய்யலாம். அதாவது கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து தெரு இருக்கும். அங்கே தான் பார்த்திங்கன்னா கண் திருஷ்டியெல்லாம் வந்து கழிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏரியா நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே போய் கூட நின்றுட்டு இதை திசைக்கு ஒன்றா தூக்கி போட்டு வரலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அது பண்ணுங்கள். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் வாசலில் நின்னோ மொட்டை மாடியில் நின்று பண்ணுனீங்கன்னாவோ போதுமானதாக இருக்கும். அவசியம் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.